இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராதிகா அதிரடியாக வந்து முடிவு எடுக்கும் விதமாக வந்து லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு போவதற்கு வண்டியை வர சொல்லிவிட்டார். இது தெரியாத கோபி குடும்பத்துடன் வந்து காரில் சந்தோஷமாக போய் கொண்டிருக்கிறார். ஆனாலும் கோபிக்கு மனசுல வந்து ஒரு மாதிரி ராதிகாவிடம் வந்து சொல்லாமல் வந்து விட்டோம் என்ற ஒரு நினைப்பு இருக்கிறது. அதனால் தான் காரில் போகும் பொழுது யாருக்குமே தெரியாமல் நான் ஊருக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி போன் பண்ணுகிறேன் என்று ஒரு வீடியோவை வந்து அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த வீடியோவை பார்த்ததும் ராதிகா இன்னும் அதிகமாகத்தான் கோவப்படுகிறார். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாக்கியா வீட்டு காலில் வந்து உட்கார்ந்து கணக்கு பார்த்துட்டு இருக்கிறார். அப்பொழுது வந்து செல்வி ரொம்ப நாளாச்சு நீ இப்படி வந்து உட்கார்ந்து என்று சொல்கிறார். உடனே பாக்கியா அம்மா பையன் இரண்டு பேரும் வந்து சென்டிமெண்ட் போட்டு பாசத்தை காட்டும் பொழுது என்னால் வந்து இங்கே வர முடியல அப்படி என்று ராதிகா வந்து சொல்றாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பக்கத்து வீட்டில் இருப்பவர் ராதிகா வீடு வந்து காலி பண்ணுற விஷயத்தை வந்து சொல்கிறார். உடனே வந்து ராதிகாவிற்கு வந்து பாக்கியா போன் பண்ணி நான் உங்களிடம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வரட்டுமா என்று கேட்கிறார். அதற்கு ராதிகா வீட்டுக்கு வர வேணாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய பாருக்கு வாங்கன்னு பேசலாம் அப்படின்னு சொல்றார். உடனே வந்து ரெண்டு பேரும் வந்து பேசிய நிலையில இந்த வாழ்க்கையை எனக்கு வேண்டாம், ரொம்பவே வந்து வெறுப்பாகி விட்டது, போதும் கோபியை நம்பி நான் இந்த அளவிற்கு வந்து நிம்மதியை தொலைத்தது, இனி வந்து எனக்கான வாழ்க்கையை நான் வாழணும் என்பதை விட மயூக்காக நான் வாழணும் என்பதில் ரொம்பவே வந்து கவனமாக இருக்கிறேன். இதனால் வந்து நான் எங்கேயோ போகிறேன் என்று யாருக்கும் தெரியாது. இதற்கு அடுத்து வந்து கூட நாம் இரண்டு பேரும் வந்து சந்திப்போமா என்று கூட தெரியாது. ஆனால் இதற்கு பிறகு நிம்மதியாக இருப்பேன் மட்டும் எனக்கு தெரியுது என்று ராதிகா வந்து பாக்கியாவிடம் பேசிவிட்டு போகிறார். இதை தொடர்ந்து வந்து கோபி, ஈஸ்வரி, செழியன் மற்றும் இனியா என அனைவரும் வந்து சேர்ந்து கோவிலில் பூஜையெல்லாம் முடிந்த பிறகு இந்த சந்தோஷம் எனக்கு நீடித்திருக்கணும், என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, என் கூடவே இருப்பேன் என்று எனக்கு சத்தியம் பண்ணு என கோபியிடம் வந்து ஈஸ்வரி கேட்கிறார். கோபியும் எதை பற்றியும் யோசிக்காமல் ஈஸ்வரி கேட்ட சத்தியத்தை வந்து கொடுத்து விடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.